சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
அத்தா, போமா.
என் ஆசைதான் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே இந்த
அத்தா, போமா, உங்ககிட்ட தான். குரு, என் மருமகன்ட்ட எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கா, போவோம் போவோன்னு. நீ என்ன கனவா கண்டுட்டு இருக்கா குரு?
எதுக்குமா என்ன அடிச்சீங்க?
உன்னிட்ட போவோம் போவோன்னு எவ்வளோ நேரமா பிள்ளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நீ என்ன கனவா கண்டுட்டு இருக்கா?
அப்படியா? நான் வேற ஏதோ ஞாபகத்துல இருந்தேம்மா, சாரி.
அத்தா, கிளம்புவோமா?
ஆ, கிளம்புவோம். thrisha, போமா.
ஆ, சரி அத்தா. குரு, பிள்ளைய பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ, சரிம்மா, சரி, பயப்படாதீங்க. thrisha, நம்ம அப்படியே உங்க வீட்டுக்கு போயிருவோமா?
ஆ, சரி அத்தா, சூப்பர் ஐடியா, போமா.
அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருந்தா அழகா போயிருக்கலாம்ல. சரி, ஓகே, இப்பவும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. சனிக்கிழமை, ஆமா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் போமா, காலேஜ் போயிட்டு வந்து.
ஆ, சரி அத்தா. வீட்டில் யார்ட்டையும் சொல்லாதீங்க, நம்ம சர்ப்ரைஸாக போய் நிற்போம், சரியா?
ஆ, ஓகே ஓகே.
வங்கக் கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்புக்கு அந்த வானம் இல்லை. எனக்கென வந்ததே.
thrisha, நம்ம மக்கா எங்க வந்திருக்கிறிய ரெண்டரும்? தாத்தா, thrisha நேரம் போலன்னு சொன்னா தாத்தா, அதான் அப்படியே கூட்டிட்டு வந்து நம்ம தோப்புக்கு. சரிப்பா சரிப்பா, வாங்க. இளநீ குடிக்கிறீங்களா? ஆ, சரி தாத்தா, ரெண்டு வெட்டுங்க. thrisha, நீ இளநீ குடிப்பால?
ஆமா அத்தா, நான் குடிப்பேன். என்னத்தா மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரியே குடிக்கிறியா? கொஞ்சம் சவுண்டு போடாம குடிங்களா?
நான் குடிக்கிறது அப்படியா இருக்கு?
ஆமா அத்தா, எங்க வீட்டுட்ட மாடு உண்டு பார்த்துடுங்க, அது இப்படிதான் கழனி தண்ணி குடிக்கும் பார்த்துடுங்க, அது மாதிரியே இருக்கு நீங்க பண்றது.
தாத்தா, நீங்க வீட்டுக்கு எப்போ வருவீங்க? நான் வருவேன்ப்பா. வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். லாஸ்ட் மரத்துக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு, அதை ஆஃப் பண்ணிட்டு வருவேன். மேடம், அப்ப நீங்க எப்படி இளநீ குடிக்கிறீங்களா?
சும்மா இருங்க அத்தா.
எப்ப நேரம் இருட்டதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. இதெல்லாம் கொஞ்சம் மோசமான இடம். ஆ சரி தாத்தா, சரி. என்ன thrisha, வீட்டுக்கு போலாமா?
ஆ சரி அத்தா, போவோம்.
தோப்பு எப்படி இருக்கு?
ம், நல்லா தாத்தா இருக்கு எல்லா இடமும்.
சரி வா கிளம்புவோம். அம்மா யாருமே வர சொன்னாங்கல்ல, கிளம்புவோம்.
ஆ ஓகே அத்தா, கிளம்புவோம்.
thamanna, இன்னைக்கு nayanthara காலேஜுக்கு வந்தாளா?
அவ வந்தா என்ன வரட்டானே, நீ ஏன் அவளை பற்றி எப்போ விசாரிச்சுட்டு இருக்க?
கேட்டதுக்கு பதில மட்டும் சொல்லு, சரியா? தேவையில்லாம பேசாத.
எம்மா எம்மா சீக்கிரம் வா.
வாய மூடு.
ம், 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 ம். ஏல ஏல ஏல, இப்போ எதுக்கு அந்த பிள்ளைக்கு வாயை புத்தி வச்சிருக்கா? ஆ?
நீ அம்மட்ட சொல்லாம இருந்தீன்னா நான் உனக்கு ரெக்கார்ட் நோட்டெல்லாம் எழுதி தருவேன், பாத்துக்க.
அப்புறம் ரெக்கார்ட் நோட்டு எழுத விட்டுனாலும் எழுதி தர மாட்டேன்னு சொல்லக்கூடாது, பார்த்துக்க.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
இப்போ எதுக்கு ரெண்டு ரன் அடிச்சுட்டு நிற்கிறிய? thamanna, எதுக்கு நீ என்ன இப்போ கூப்பிட்டுட்டு இருந்தா? எம்மா, நாங்கள் சும்மா விளையாடிட்டு இருந்தோம். ஏதோ உயிர் போகிறது மாதிரி கூப்பிட வந்த உடனே சொல்ல உடனே விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு வேலை நிம்மதியாக செய்ய முடியுமா? பாய உள்ளேல கூட கடந்து. ரெக்கார்ட் நோட்டு எழுதி தரேன்னாலும் நீ இன்னைக்கு தப்பிச்சாமோனே இல்ல nayanthara பற்றி விசாரிச்சதை அம்மாட்ட சொல்லியிருப்பேன்.
சொல்ல வேண்டியதுதானே, உன்னை யாரும் சொல்லண்டான்னு சொன்னா.
அப்படியா எம்மா?
சரி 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 சரி, எழுதி தரேன், விடு விடு விடு.
அந்த பாய். thrisha, அம்மா ஃபோன் பண்ணாவ, அம்மைக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசுகிற மக்களே. ம் சரி அத்தை. அம்மா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் மக்களே, நீ எப்படி இருக்க? ஆ நானும் நல்லா இருக்கேம்மா. அம்மா சாப்பிட்டீங்களா? ஆமா ஆமா ஆமா, நான் பேசுறேம்மா, கரெக்டா நான் பேசுறேன், ஃபோன் தாங்க. ஆமா மக்களே, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? இல்லம்மா, இனிதான் சாப்பிடணும். மக்களே, மர்சா பேசணும்னு சொல்ல, போனை கொடுக்குறேன். ஆ சரிம்மா. என்ன மர்சா பேசு. அக்கா எப்ப அக்கா அங்க வருவா? காலேஜ் லீவ் வரும்ல, அப்ப வாரேன்னா மர்ஷா. அக்கா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்க்கா, எனக்கு வீட்டுல சண்டை போட யாருமே இல்ல. அப்ப நீ என்ன சண்டை போட தான் தேட, அப்படிதானே? அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்க்கா. I miss யூக்கா. மிஸ் you மர்சா. அக்கா நீ சீக்கிரம் இங்க வந்துரு என்னக்கா. ஆமா மர்சா, வீட்டில் நிக்கச்சுல எப்பவுமே என்கிட்ட சண்டைக்கே வந்துட்டு இருக்கணும். இப்போ கொஞ்சம் தள்ளி போனது பிறகு என்ன மிஸ் பண்ற, அப்படிதானே? ஆமாக்கா, நானும் அங்க வந்துடவா? சரி மர்சா, நீ வா இங்க. நான் அழுதுட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்கா உள்ளி கண்ணி. பாத்தியா பாத்தியா, இப்பதான் நீ என்ன சொன்ன மிஸ் பண்றேன்னு, இப்ப என்ன திட்டுறா பாத்தியா? சரி அக்கா, நீ லீவுக்கு வா, ஓகேவா? Good night. Good night மர்சா. ஏ மர்சா, ஸ்கூலுக்கு டைம் ஆகும், எலும்பு. 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போனா 8:45 தான் எலும்பி கட கடன்னு கிளம்புது. எலும்பு மர்சா. நைட்டு ஃபுல்லா கதை சொல்லு கதை சொல்லுன்னு என் உயிரை வாங்கணும். பகல்ல எலும்பு எலும்புனாலும் எலும்ப மாட்டாவ. இவட பார்த்தா அங்க குக்கர் விசில் அடிக்கு. மர்சா எலும்பு. இப்ப நீ எலும்புனா தண்ணி வாரி ஊத்தி விடேன் பாரு. ஏ அம்மா, இது வேற கொஞ்சம் எட்டு இல்ல, இதுதான் எட்டு ஆகி போச்சா, நான் தான் குட்டையை பண்ணுவேன்னு தெரியல. சரி, இந்த மனுஷன் கெட்டும் போதே சொன்னேன், இதை கொஞ்சம் தாத்து வைங்க தாத்து வைங்க தாத்து வைங்கன்னு. இப்போ உண்ணி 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 ஆஃப் பண்ண வேண்டியிருக்கு, நான் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. இந்த மர்சா குட்டி எலும்பவும் செய்யல, ஸ்கூலுக்கு வர நேரம் ஆகுது. மர்சா பரவாயில்லையே, மர்சா எலும்பிச்சியே. சரி மண்ணா, பரவாயில்ல, பிரஷ் பண்ணிட்டு குளி போ. எம்மா, நான் பிரஷ் பண்ணிட்டேன். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வரது கூட நீ பிரஷ் பண்ணிட்ட அப்படிதானே? என்ன லட்சணத்துல நீ பிரஷ் பண்ணி தெரியும். இப்படியே நீ இருத்தி பிரஷ் பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்கேன், ஒன்லே உன் பல்லு சூத்த பல்லாம, அப்படி இல்லாட்டா பியாய் பல்லு மாதிரி நீளமா போயிட்டு இருக்கும். எம்மா பயமுறுத்தாதுங்கம்மா. உன் பல்லு நீல பல்ல ஆயிடுச்சா நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்? உன் பல்ல துணி காய போடுவேன் பாரு. என்னதுமா சொல்றிய, பல்லுல துணி காய போடுவீங்களா? ஆமா, துணி காய போடுவோம் பாரு. உன் பல்லு நீல பல்ல ஆகும், ஆன பிறகு நாங்க துணி காய போடுவோம் பாரு.
எம்மா, ஏன் ஷூ ஏன் காய போட மாட்டே, டக்குன்னு காஞ்சிரும். என்ன அந்த ஷூவை காய போடுமா அந்த பல்லுல?
மர்சா, அந்த துணி ஷூ எல்லாம் காஞ்ச பிறகு நீ வீட்டுக்குள்ள வா. அது வரைக்கும் நீ இதுல நில்லனா.
வா வசந்தி, நம்ம போவோம், அவ காய வச்சுட்டு வரட்டு.
எப்படி மர்சா, கனவெல்லாம் கண்டாச்சா? இப்ப நான் உங்களுக்கு பல்லு தானே தேய்க்கணும், இருத்தி தானே தேய்க்கணும், நான் தேய்க்கேன். துணியெல்லாம் காய போட்டாருங்க. நீ நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு. <laughs> என்ன அந்த சின்ன பிள்ளை பத்தி மாறவே இல்லை மரசாளுக்கு.